Usilampatty அருகே சர்வதேச தந்தையர் தினத்தன்று தந்தை இறந்த சோகத்தில் மகனும் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. madurai மாவட்டம் usilampatty அருகே தும்மக்குண்டு பெருமாள்பட்டியைச் சேர்ந்தவர் பால்சாமி. விவசாய கூலி தொழிலாளியான இவருக்கு இரு மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். மகன் ராமையா உத்தப்புரம் இரண்டாம் எண் நியாய விலைக்கடையில் விற்பனையாளராக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் பணி நிமித்தமாக சமத்துவபுரத்தில் குடும்பத்துடன் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று காலை உடல்நலக்குறைவு காரணமாக தந்தை பால்சாமி உயிரிழந்தார். தந்தை இறந்த செய்தியை அறிந்த ராமையா நேரில் வந்து தந்தையின் உடலை பார்த்து கதறி அழுத போது மயங்கி விழுந்துள்ளார். இதனை அடுத்து மயங்கியவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பரிசோதனை செய்த போது மாரடைப்பு ஏற்பட்டு ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை கேட்ட குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்து இருவரது உடலையும் தும்மக்குண்டு பெருமாள்பட்டியில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைத்துள்ளனர். நேற்று சர்வதேச தந்தையர் தினம் அன்று தந்தை இறந்த சோகத்தில் மகனும் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் usilampatty பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.